எல்லாருக்குமே ஸ்தோத்திரம். தமிழ்குடி உறவுகள் அனைவருக்குமே ஸ்தோத்திரம். ஒரு சின்ன ஒரு பாடல் பாடலாம். தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, அதற்கிணையில்லை உலகிலே. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, அதற்கிணையில்லை உலகிலே. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. ஆமென். தேனிலும் இனிமை அது இயேசுவின் நாமம். இன்னைக்கு நிறையா பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கும், உண்மையாலுமே கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு. நானும் ஒரு காலகட்டங்களில் இப்படி தான் இருந்தேன், இந்த கேள்வியோடு தான் இருந்தேன். அப்போ எனக்கு புரிந்தது, கடவுள் இருக்கிறார் அப்படின்னு. இப்போ கடவுள் இருந்தால் அந்த கடவுள் சாதி மதங்கள் இதெல்லாம் உண்டாக்கியிருப்பாரா, அதாவது ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் உண்டாக்கியிருப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு இதுதானே இங்கே ஒரு குழப்படியாக இருக்குது. கடவுள் இருக்கிறாரு, அவர் ஏன் அந்த மாதிரி ஜாதி பிரிவினை, மத பிரிவினை, அதில் அந்த மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஏன் உண்டாக்கியிருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. இதனுடைய விளக்கம் என்னென்னா, கடவுள் இருக்கிறார், அவர் எந்த ஒரு சாதியவோ எந்த ஒரு மதத்தையோ அவர் உண்டாக்கவில்லை. அவரை அறிந்து கொள்வதற்காக மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது தான் இது. அப்போனா இது மனிதர்களுடைய அறியாமை. அதுக்கு கடவுள் எந்த ஒரு வகையிலும் அவர் அதுக்கு வரமாட்டார். ஓகே, கடவுள் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் நான் பார்த்த வரையில் சொல்கிறேன், கடவுள் அன்பாக இருக்கிறார். கடவுள் அன்பாக இருக்கிறார். அவர் தான் அன்பினுடைய அடையாளம். இப்போ அவரை பார்க்கணும்னா நாமும் அன்பாக இருக்க வேண்டும். அன்பாக இருந்தால் மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். இதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரும் இந்த பூமியில் இருந்த காலகட்டங்களில் தன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசித்தார். நேசித்து அந்த பிதாவினுடைய அன்பை வெளிப்படுத்தினார். நாமும் இயேசுவின் வழியாக பிதாவினுடைய அன்பை புரிந்து கொண்டு அவர் இடத்துக்கு நாம் செல்லலாம். அதனால தான் என் பைபிளில் சொல்லப்படுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. பிதாவினிடம் செல்ல நல்ல வழி இயேசு கிறிஸ்து. அந்த அன்பின் தேவனை பார்க்க நல்ல வழி இயேசு கிறிஸ்து. இயேசுவின் மூலமாய், இயேசப்பா மூலமாக நம்ம அந்த அன்பின் தேவனாகிய பிதாவாகிய தேவனிடம் போக முடியும் என்பதை அந்த இடத்துல நான் சொல்ல வரேன். ஏன் நான் உணர்ந்திருக்கிறேன். தன்னை நேசிப்பது போல் பிறனை நேசிக்கணும் அப்படிங்கிற காரியத்தில் கூட எனக்கு ஒரு இன்சிடெண்ட், ஒரு இது நடந்தது, ஒரு காரியம் நடந்தது. மேட்டுப்பாளையத்தில் நான் ஊழியத்துக்காக முத முதல்ல போகும் பொழுது, மேட்டுப்பாளையம்னா எந்த திசையில் இருக்குன்னு தெரியாது. கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து மேட்டுப்பாளையங்கிற பஸ்ஸில் ஏறினேன். அந்த பஸ்ஸு கரெக்டாக மேட்டுப்பாளையத்தில் போய் சேர்த்தது. அந்த மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுவது ஏது செய்வது என்று ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்தேன். நான் அந்த இடத்துக்கு போகும் பொழுது டைம் பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி 10:30 இருக்கும். நான் வந்தது கடைசி பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த அடிக்கடி வர போயிட்டுருக்கிற போக்குவரத்தில் நான் போனது கடைசி பஸ்ஸு. ஸ்தோத்திரம். அங்கே பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் அந்த இரவு நேரத்தில் கொஞ்சம் வெறிச்சோடி போய் கிடந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், நான் தானே உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், நானே உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொன்னார். சந்தோஷத்தோடு சரி, அதில் ஒரு பலன் கிடைச்சது. ஆண்டவர் பேசும் பொழுது இது எப்படி பேசினார் அப்படின்னா, பைபிள் வசனங்களை வைத்து. நான் முன்னாடிலாம் பைபிள் படித்தாலே அந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பைபிள் ஸ்டடி படிச்சுட்டு இருந்தேன். அதாவது பொறுமையாக கற்றுக்கொண்டுட்டு இருந்தேன், உபதேசங்களை கற்றுக்கொண்டுட்டு இருந்தேன். அந்த உபதேசங்கள் எனக்குள்ளாக கிரியை செஞ்சது. வார்த்தைகள் எனக்குள்ளாக என்ன ஆகுனுச்சுன்னா பேச ஆரம்பிக்குது. நான் உன்னை வழி நடத்துகிறேன், நான் தானே கூட்டிகிட்டு வந்தேன், நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ஒரு நல்ல ஒரு பலனாக இருந்தது. அப்பொழுது நான் மேட்டுப்பாளையம் அப்படிங்கிற பகுதிக்குள்ளாக ஊட்டி போகிற வழியாக போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு தூங்குறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. நான் அந்த ஊழியத்துக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா, போட்டிருக்கிற சட்டை, ஃபேண்டு, அடுத்து ஒரு கருப்பு கலர் பையில் என்னுடைய பைபிள் வச்சுருந்தேன், அடுத்து ஒரு ஃபோன். இதுதான் நான் கொண்டு போனது. வேறு பஸ்ஸு செலவுக்கு போக மீதம் எனக்கு ஒரு ஸ்தோத்திரம் 60 ரூபாயோ என்னமோ என் கையில் இருந்தது. ஓகே, இப்போ எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, அதிகமாகலாம் நான் ட்ரெஸ்ஸோ எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இதோட தான் நான் போனேன். போய் தூங்குறதுக்காக ஒரு ஆவிக்குரிய சபையில் நான் இடம் கேட்டேன். என்னென்னா, இந்த நைட்டுக்கு மட்டும் நான் தூங்கிக்கிறேன்னா, அதாவது அங்கே அந்த சபை வந்து பெரிய சபை, வாட்ச்மேன் ஐயாலாம் இருந்தாங்க. அங்கே அவங்கள்ட்ட போய் கேட்டேன்.
ஸ்தோத்திரம். இது மாதிரி தூங்குறதுக்கு எனக்கு இடம், அதாவது இடம் வேணும், சர்ச்சுக்குள்ளே தூங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். நான் பைபிளை இந்த மாதிரி மிஷினரி மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படி தான் கொண்டு போனேன். போய் அங்கே இந்த மாடலில் போனேன். போன உடனே கேட்டேன், இப்படி நான் ஒரு மிஷினரியாக வந்திருக்கிறேன் ஊழியம் செய்கிறதுக்காக, தூங்குறதுக்கு இடம் கொடுக்க முடியுமா, சர்ச்சுக்கு அந்த வாசல் வெளியில் தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை தம்பி, நாங்கள் இந்நேரத்துக்கு யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னார். சொல்லும் பொழுது எனக்குள்ள அந்த பழைய மனுஷன் வெளிப்பட்டான். எப்படின்னா, பழைய மனுஷன் எடுத்த உடனே ஆக்ரோஷமாக திட்டலாம் மாட்டான், முறுமுறுப்பான் தெரியுமா, எரிச்சல் அடைவான் தெரியுமா. அந்த எரிச்சல் முறுமுறுப்பு எனக்கும் வந்தது. என்னடா இவ்வளோ பெரிய சபையை கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க, நானும் ஒரு மிஷினரின்னு சொல்கிறேன், இந்த ஒரு மிஷினரிக்கு தூங்குறதுக்கு இடம் கூட இல்லையா, இன்னும் இந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு மிகுந்த ஒரு கோபம் வந்தது. ஸ்தோத்திரம். ஆனால் அங்கு ஆண்டவர் என்னையே நிதானிக்க சொன்னார். நீ நிதானிச்சு பாரு, ஏன் முறுமுறுக்கிற, ஏன் கோவப்படுற, உனக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுக்கலன்னா இந்த மனுஷன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்று சொன்னார், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். யார்? ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் என்று சொன்னது, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு. என்ன ஆண்டவர்னு கேட்குறேன். ஃபஸ்ட்டு உனக்குள்ள இந்த மாதிரி எரிச்சல் முறுமுறுப்புலாம் இருக்கே, இதை வச்சுட்டு நீ எப்படி ஊழியம் செய்ய போக முடியும்? இன்னொன்று, நீ என்னை நம்பி வந்துட்டா உனக்கு எல்லாமே சௌகரியமாக தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏதாவது சொல்லியிருந்தேனா அப்படின்னு சொல்லி எனக்கு பல ஊழியர்களுடைய அனுபவங்கள் அப்படியே என்னுடைய நினைவுகளுக்கு கொண்டு வந்தார். உடனே என்ன பண்ணேன்னா, அந்த பெரியவரை நேசித்தேன். இல்லை, இந்த பெரியவர் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, ஆண்டவர் இந்த பெரியவருடைய இருதயத்தை, அதாவது அந்த வாட்ச்மேனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். எனக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவனே முடிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது அந்த சூழ்நிலைக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய அந்த எரிச்சல் முறுமுறுப்பு அந்த பழைய மனுஷனுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அடுத்து அந்த பெரியவரே சொன்னார், அந்த வாட்ச்மேனே சொன்னார், தம்பி வேணா நீங்கள் தூங்கணும்னா அந்த சர்ச்சுக்கு வெளியில் ஒரு திண்டு மாதிரி கட்டி போட்டிருந்தாங்க, அந்த திண்டில் நீங்கள் தூங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னார். அதுக்கு தேவனுக்கு நன்றி செலுத்திட்டு அந்த திண்டில் போய் தூங்கினேன். பக்கத்தில் சாக்கடை ஓடிட்டு இருந்தது. அது கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு மெயின் ரோடு, அங்கே தான் பஸ்லாம் போக்குவரத்துலாம் போயிட்டுருக்கோம். ஓகே, இதன் மத்தியில் நான் தூங்கினேன். அப்பொழுது அந்த நேரத்தில் அங்கே எல்லாரையும் பார்த்தேன். எல்லாரையும்னா என்னை போலவே நிறைய பேர் அப்படியே அந்த ரோட்டில் தூங்குனாங்கங்க. என்னை போல் நிறைய பேர் ரோட்டில் தூங்குனாங்க. பொழுது ஆண்டவர் கேட்டார், நீ இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்கிறியா, இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்கிறியா அப்படின்னு.
நானும் உன்னை பழக்கப்படுத்துறதுக்காக தான் இப்படிலாம் வாழ வைக்கிறேன். இந்த மக்கள்லாம் நீனாவது ஒரு நாளைக்கு தூங்குறதுக்கு இவ்வளோ இதுன்ற, ஆனால் இந்த மக்கள் காலத்தோடு இங்கே தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போனா அவங்களுடைய இருதயம் எப்படி பழகிருக்குன்னு பாரு அப்படின்னு. அப்பொழுது நானும் ஒரு மனிதனாக மாறுறேன் அப்படிங்கிறத உணர்ந்தேன். ஏன்னா நமக்கு சொகுசான வாழ்க்கை தான் தேவன் தருவார், கடவுள் தருவார்னு சொல்லி தான் இன்றைக்கி எல்லாருமே ஓடிட்டுருக்குறோம். அப்படி இல்லைங்க, பாடுகளுக்குள்ளாக நடத்துவார். என்னை அப்படி நடத்தினார். அந்த பாடுகளுக்குள்ளாக நடத்தும் பொழுது எனக்குள்ளே இருக்கிற அந்த முறுமுறுப்பு, எரிச்சல், கடவுளுடைய அன்பான வழி நடத்துறதுல புரியாமல் இருந்தேன். அதை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் அந்த மக்களும் தூங்கும் பொழுது நான் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூங்க ஆரம்பித்தேன். போர்த்திக்கிற கூட துணி இல்லை, ஒரு பெட்ஷீட் இல்லை. அப்பொழுது கர்த்தருடைய கிருபையினால் ஒருத்தவர் அந்த நேரத்துலையும் கூட ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒரு சின்ன ஒரு துணி ஒன்று கொடுத்துட்டு போனாங்க. கர்த்தர் என்னை அதிலையும் பாதுகாத்தார். ஆனாலும் அந்த இடத்துல என்னை அவர் ரொம்ப நேசித்தார் அப்படிங்கிறத நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். யார் மூலமாக? அந்த வாட்ச்மேன் ஐயா மூலமாக என்னை நேசித்தார். நேசித்து எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தார். அதுக்கப்புறம் எனக்கு வீடு கிடச்சது. அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம், நான் அடுத்து வளர ஆரம்பித்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ போடும்போது கூட ஒரு நல்ல வீட்டில் உட்காந்துருந்தாங்க வீடியோ பதிவிடுறேன். இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறேன். ஸ்தோத்திரம், எனக்கு கர்த்தருடைய கிருபையினால் நல்ல ஒரு வீடு கிடச்சது. அப்போனா தேவன் கொடுக்குற ஃபஸ்ட்டு பாடுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டுட்டோம்னா அங்கே பலன்கள் கிடைக்கப்படுது. இன்னும் சொல்கிறேன், நிறைய என் லைஃப்பில் நடந்திருக்கு. கர்த்தர் எனக்கு செஞ்சுருக்கிறார். எப்படின்னா, ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவர் எனக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்கல. சூழ்நிலைக்குள்ளே நடத்தினார். அந்த வழியாக போனேன். என்னை உடச்சி உருவாக்குனார். உருவாக்குனதுனால, அதாவது அவருக்கு கீழ்ப்படிஞ்சதுனால எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சது. இன்னும் சொல்கிறேன், ரொம்ப நன்மைகள் நடந்தது. அதனால தான் சொல்கிறேன், கடவுள் இருக்கிறார். கடவுள் இருக்கிறார். அவர் வந்து யாரையும் அடிமைப்படுத்தி அராஜகப்படுத்தி நடத்துறது இல்லை. ஒருவேளை அப்படி அது அடிமைப்படுத்தி அராஜகம் பண்ணுற மாதிரியான கடவுள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அப்படி நடத்துகிறவர்கள் கடவுள் அல்ல. கடவுள் அன்பாக இருக்கிறார். ஆனால் நம்மை அடிக்கவும் கண்டிக்கவும் அவருக்கு தான் உரிமை இருக்குது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? அதனால நான் அடிக்கடி சொல்கிறது, எல்லாருமே எல்லா மதத்துக்காரவங்களுமே உங்களுடைய புனித நூட்களை நல்லா படிங்க, படித்து ஆழமாக சிந்திச்சு பாருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த காணொலியை கேட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தேவன் அன்பாக இருக்கிறார். என்னைய அவர் அன்பாக இருக்கிறத நான் உணர ஆரம்பித்தேன். ஓகேவா? அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தேன். எனக்கு அந்த சூழ்நிலைகள் வரும்போது நான் அவரை அதாவது பிறரை நேசிக்க நான் முற்பட்டேன். அந்த எண்ணங்களை தேவன் கொடுத்தார். நேசிக்கும் பொழுது எனக்கு இங்கே ஒரு நன்மை கிடைச்சது. எனக்கு உண்மையில சொல்லப்போனால் வீடு கிடைச்சதெல்லாம் பெரிய நன்மை. வீடு கிடைக்குது அது அப்படிலாம் பெரிய நன்மை இல்லை. நான் அந்த ரோட்டோரத்தில் தூங்க கொடுத்து வச்சவனாக இருக்கிறேன்.
சாக்கடை ஓடுகிற இடத்தின் பக்கத்தில் நான் தூங்க கொடுத்து வச்சவனா இருக்கிறேன். அதெல்லாம் பாக்கியம் தானே. மாடி வீடு பஞ்சு மெத்தை கிடைச்சாதான் பெரிய வாழ்க்கையா கடவுள் எனக்கு வந்து நன்மை செஞ்சுட்டேன்னு சொல்லுதா? அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு எனக்கு தூக்கத்தை கொடுத்தார். இன்னைக்கு மாடி வீட்டில் இருக்கிற பெரிய பெரிய மாடி கட்டி பெரிய பெரிய ஆடம்பர வசதியோடு இருக்கிறவங்க எத்தனை பேரும் இருக்கிறீங்க. ஆனால் நைட் நேரத்தில் உங்களால் தூங்க முடியுதா நிம்மதியா? எத்தனை பேர் மாத்திரை தூக்க மாத்திரை போடாமல் தூங்குறீங்க சொல்ல முடியுமா? எனக்கு அந்நேரத்துக்கு அந்த தூக்கத்தை கொடுத்தார். அப்போனா இங்கு நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பாடுகள் ஒரு பிரச்சனைகளை தேவன் அனுமதிக்கிறார்னா அங்கு அவர் ரொம்ப அன்பா இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. பாடுகளுக்கு அப்புறம் பலன் ஒன்று இருக்கு. ஓகேவா? நான் இந்த இடத்துல அந்த வாட்ச்மேனை நேசிக்கணும். அதுக்காக தான் என்னை நடத்திட்டு கொண்டு போறாரு. என்னை தூங்க வைக்கிறதோ அதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமே இல்லை. நான் நேசிக்கணும். நான் எடுத்த உடனே முறுமுறுக்கக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. நான் அந்த பெரியவரை நேசிக்கணும். அந்த சூழ்நிலைக்காக தான் கொண்டு போனார். அப்போனா அந்த வாட்ச்மேன் ஐயாவை நேசிக்க முடியாத அளவுக்கு என்னுடைய இருதயம் எந்த அளவுக்கு பழைய மனுஷனால நிரப்பப்பட்டிருக்கு. அன்பு தாங்க, அன்பு. தேவன் அன்பாக இருக்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையில சொல்கிறேன், நான் என்னுடைய வாழ்க்கையில் நன்மையை பெற்றிருக்கிறேன். நன்மைனா எதை சொல்கிறேன்? காசு பணம் வீடு வாசல் அதெல்லாம் சொல்லலை. அதை வச்சு என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நாளைக்கு நான் உயிரோடு இருக்கிற மாதிரி ஆண்டு அனுபவிக்க முடியும். நான் சொல்லுகிற ஆசீர்வாதம் அது அல்ல. எனக்குள்ளாக கிடைத்த மாற்றம், நான் ஒரு மனிதனாய் மாறிய தருணங்கள். நான் இயேசுவை தேடுறதுனால என்னென்னா, நம்ம இயேசுவை போல மாறுவோம் அப்படிலாம் நான் சொல்லலை. நான் ஃபஸ்ட்டு மனிதனாய் மாறுவோம். மனிதனாய் மாற வேண்டும் என்றால் நாம் நம்மை நாமே உணர வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் அதை தான் சொல்லியிருக்கிறார். ஃபஸ்ட்டு நான் என்ன நானே உணர்ந்தேன், நான் என்ன நானே உணர்ந்தேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு எனக்குள்ள ஒரு மாற்றத்தை நான் பார்த்தேன். அதை பார்த்ததுனால தான் இன்றைக்கி மக்களுக்கு நான் போதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அன்பு, தேவன் அன்பாயிருக்கிறார். அன்பு தான் தேவன். தேவன் அன்பாயிருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு மதமும் எந்த ஒரு சாதியும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லவே இல்லை. அவர் பாவிகளையும் நேசிக்கிறார். அதுக்கு அடையாளம் தான் நான் இப்போ சொன்னது. அந்த ரோட்டோரத்தில் தூங்கும்போது மற்றவங்களையும் பார்க்க சொன்னாரே, மற்றவர்களை பார், அவர்களும் ரோட்டில் தானே தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படின்னா இந்த இடத்துல தேவன் எங்கே உயர்ந்தவராக இருக்கிறாரா? இல்லைங்க, அங்கும் அவர் அன்பானவராக இருக்கிறாரு. ஆனால் நம்மளுடைய அந்த பெருமை தான் கடவுள் நடத்துகிற பாதைகளை புரிஞ்சுக்கூடாத அளவுக்கு சொகுசான வாழ்க்கையில் ஓட வைக்குது. ஆகவே பாடுகளை கண்டு பயப்படாதீங்க. நமக்கு பலன் இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you. Amen. ஸ்தோத்திரம்.